தாமரை மலர்கள் ஆறு அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு அன்னை யாவள் கொண்டார தழுவிய போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு தாமரை மலர்கள் ஆறு அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு ஆறு முகம் அவன் பேரு பாரில் அழகு யாரு நீ அன்பு கொண்டே உன் துன்பங்கள் தீர அன்பு கொண்டே உன் துன்பங்கள் தீர அனுதினம் அவன் பெயர் கூறு தாமரை மலர்கள் ஆறு அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு மேலொன்று அவன் கையில் உண்டு அன்பர் வினைகளை தீர்ப்பதற்கென்று வேலொன்று அவன் கையில் உண்டு அன்பர் வினைகளை தீர்ப்பதற்கென்று நீ வேலை நினைத்து வணங்கி வந்தாலே வாழ்வில் சுகம் உண்டு நீ வேலை நினைத்து வணங்கி வந்தாலே வாழ்வில் சுகம் உண்டு தாமரை மலர்கள் அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு இணைந்ததினால் அவன் கந்தன் நெஞ்சில் நினைப்பவர்க்கே அவன் சொந்தம் இணைந்ததினால் அவன் கந்தன் நெஞ்சில் நினைப்பவர்க்கே அவன் சொந்தம் உன் எண்ணம் தெளிவாக இன்பம் உருவா யத்தால் பணிதழ் நன்று தாமரை மலர்கள் ஆறு அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு புள்ளி மயிலீரி வருவான் சுக போகங்களை அள்ளி தருவான் புள்ளி மயிலீரி வருவான் சுக போகங்களை அள்ளி தருவான் அந்த வள்ளி மணாளனை வாயார வாழ்த்தி வாழ்க்கையிலே முன்னேறு அந்த வள்ளி மணாடனை வாயார வாழ்த்தி வாழ்க்கையிலே முன்னேறு தாமரை மலர்கள் ஆறு அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு